Hi guys, praise the Lord. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கஞ்ச பிரபுவும் தாராள பிரபுவும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கிளைமேட்னா கிளைமேட், சூப்பர் கிளைமேட். இங்க வெளில உட்கார்ந்து சாப்பிடுறது சுகமா சுகம். ஐயோ, உங்க வீட்டு கோழி வேற வந்து போச்சு. எங்க வீட்டு கோழி வேற வந்து போச்சு.
ஏன் ஏன் கோழி வந்தா என்ன?
நான் விரட்டுறப்ப என் கையில உள்ள சாதம் கீழே வந்துடும், அதை சாப்பிட்டுரும்.
இப்படி கஞ்ச பிசினாரியா இருக்க? ஐயோ, எனக்கும் பசி, எனக்கும் கொஞ்சம் சாப்பாடு கூட.
இதுவே கொஞ்சம் தான் இருக்கு, இதுவே நான் நைட்டு கத்தி சாப்பிடலான்னு நீ வேற. ஏ ஜோசி, எங்க வாழை கொல்லையில வாழைக்காய் இருக்கு பாரு, தோ இருக்கு, தோலாம் இருக்கு பாரு.
யோசுவா, எங்க வீட்டுக்கு ஒரு சிப்பு கூட.
ஆ, அழுவி போனா கூட தர மாட்டேன் புஸ்கு.
அட கஞ்சமேவா. ஜோசுவா, சைக்கிள் ஏன் இங்க நீ பாத்தி இருக்க?
சைக்கிளை வீட்டுல பண்ணா வீடு உடஞ்சிரும்டி.
ரொம்ப கஞ்சம். வா.
ஆ, முள்ளு குத்திருச்சு.
ஜோசுவா, செப்பலங்க.
நான் எங்க அம்மா இன்னைக்கு காலைல தான் வாங்கி கொடுத்தாங்க, அதனால கொல்லைக்கு போட்டிருந்தா அழுக்கா போயிடுன்னு நான் போட்டுட்டே வரல இன்னைக்கு.
அது ரொம்ப ரொம்ப கஞ்சம். ஜோசுவா, ஏன் சோகமா இருக்க?
எங்க அம்மா காலைல செருப்பு வாங்கி கொடுத்தாங்கன்னு சொன்னல, அது எலி கடிச்சிச்சு.
ம், நேத்தியே போட்டு வந்துக்கலாம்ல?
நான்
போட்டு வந்தா கட்சி காலைல கஞ்சம். என்ன டேஸ்ட்! இது வேணா சரி, ரொம்ப டேஸ்டா இருக்கலாம். டெய்லியும் யாருமா உள்ள வாங்க.
சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆகுதும்மா, சாப்பிட கொடுங்கம்மா.
இந்தாங்க அண்ணா, சாப்பிடுங்க. பொறுமையா சாப்பிடுங்க. அண்ணா, இந்தாங்க, இன்னொரு வரைக்கும் இருக்குங்க.
ம்,
தேங்க்யூமா. பார்த்து போயிட்டு வாங்க.
ரொம்ப நல்லா இருப்போம்மா, நன்றிம்மா.
காலையில ஒரு நல்லா இருக்கீங்கன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அதே மாதிரி மழை பெய்யுது, கிளைமேட்டும் சூப்பரா இருக்கு. கால் பண்றாங்க ஃப்ரெண்டு. ஹலோ.
ஹலோ, ஜோசியா?
ஆ, நான் தான்.
நல்லா இருக்கியா ஜோசி?
ஆ, நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன். இன்னைக்கு நாங்கெல்லாம் ஹோட்டல் போகலான்னு நினச்சோம்.
ஆ
சரி, உன்னையும் அழைச்சிட்டு போகலாமேன்னு. இன்னைக்கு ஒரு பார்ட்டி ஜோசி, வரியா? மதியம் பிரியாணி, ஜூஸு எல்லாம் சாப்பிட்டு ஜாலியாக வரலாம், வரியா?
ஆ, சரி வரேன். சரி. மூணு இட்லி கொடுத்ததுக்கு நம்மளுக்கு பிரியாணி கிடைக்குது. Thank you Jesus.
வீட்டில் பர்ஸை மறந்து வச்சுட்டு இருந்து பஸ்ஸுக்கு காசு இல்லை, இருபது ரூபா காசு இருந்தா.
பரவாயில்ல, வச்சுக்கோ. ஐம்பது ரூபா வச்சுக்கோ.
ரொம்ப நன்றிடி. நான் இருபது ரூபா தான் கேட்டேன், நீ ஐம்பது ரூபாயே தந்துட்ட.
பரவாயில்ல.
அத்தை அத்தை, நான் வீட்டில் பர்ஸை மறந்தே வச்சுட்டு போயிட்டேனா, அது போகிற வழியில ஜோசி இருந்தாளா, நான் இருபது ரூபா அவகிட்ட கேட்டேனா, அவ ஐம்பது ரூபாயா தந்துட்டா அத்தை.
அப்படியாடி தங்கம், இந்த அது நூறுரூவா.
சாயிராம் தங்கப்புள்ள, உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஜோசி, எங்கள் அத்தைகிட்ட போய் நீ ஐம்பது ரூபா கொடுத்தது சொன்னனா, எங்கள் அத்தை உனக்கு நூறுரூவா கொடுக்க சொன்னாங்க.
ம் எனக்கு வேணாம்.
இல்லடி, எங்கள் அத்தை என்னை திட்டுவாங்க, உன்கிட்ட கொடுத்துருவாங்க.
சரி பரவாயில்ல. நம்ம ஐம்பது ரூபா கொடுத்ததுக்கு நூறு ரூபா கிடைச்சிருக்கு. Thank you Jesus.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye. God bless you.